மைத்ரி மீதான தற்கொலை தாக்குதல் குண்டுதாரிக்கு உதவிய சந்தேக நபரின் பிணை கோரிக்கை நிராகரிப்பு என்பதாக தினகரன் பத்திரிகை ஒரு முக்கியமான செய்தியாக இதனை இன்றைய தினம் தந்திருக்கிறது. இது தொடர்பான மேலதிக தகவல்கள் குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தும் போது மைத்ரிபால சிறிசேன மீதான தற்கொலை குண்டு தாக்குதல் என்பது பல ஆண்டுகளுக்கு முன்பு இடம்பெற்ற ஒரு சம்பவமாக இருந்து வருகிற நிலையில் அது தொடர்பான தகவல் இவ்வாறு வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே மைத்ரி மீதான இந்த குண்டு தாக்குதல் தொடர்பிலான விடயத்தில் பல்வேறு கருத்து வெளிப்பாடுகள் அப்போது காணப்பட்டன. எனவே குண்டுதாரிக்கு உதவி இருக்கிற சந்தேக நபரினுடைய பிணை கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. எனவே முயற்சிக்கு அந்த குண்டு தாக்குதலை நடத்துவதற்கு குண்டுதாரிக்கு உதவியதாக குற்றஞ்சாட்டப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இரு குற்றவாளிகள் தம்மை பிணையில் விடுவிக்குமாறு கோரி முன்வைத்துள்ள வேண்டுகோளை கொழும்பு மேல்நீதிமன்றம் நேற்று நிராகரித்திருக்கிறது. 2008ஆம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேன அப்போது அமைச்சராக பதவி வகித்த போது மேற்படி தாக்குதலை நடத்தும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த குற்றச்சாட்டின் பேரில் கடந்த 15 வருடங்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள கிருபாகரன் என்று அழைக்கப்படும் மொரிஸ் மற்றும் தம்பையா பிரகாஷ் ஆகியோர் சார்பாக அவர்களது சட்டத்தரணிகள் மேற்படி பிணை கோரிக்கையை நீதிமன்றத்தில் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த சந்தேக நபர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள நிலையில் அவர்களை பிணையில் விடுவிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக சட்டம் அதிபர் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்த அரசு சார்பு சட்டத்தரணி ஒருவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்.